காலையிலேயே மழை இருட்டிட்டு இருக்குது. இன்றைக்கி வெயிலே காணோம். சீக்கிரம் மழை வந்துடும் போல். வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பறவைங்கள்லாம் சத்தம் போட்டுட்ருக்குது. பின்னாடி ஆற்றுல தண்ணி ஓடுற சத்தம் இங்கே எப்படி கேட்குது பாருங்கள்.
இதுதான் பொலஸ் பலா பிஞ்சி. இது வந்து ரொட்டி சுடும் போது அதில் இதை கட் பண்ணி வேக வச்சுட்டு இதில் மாவில் போட்டு பிசைஞ்சு ரொட்டி சுட்டா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம அந்த சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் அதெல்லாம் கூட சப்பாத்திக்கு போட்டு பிசைவாங்கல்ல, அது மாதிரி இந்த பொலசை வந்து இங்கே ஸ்ரீலங்காவில் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி ரொட்டி சுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது.
இன்றைக்கி காலையில் நாங்கள் வந்து ரொட்டி நான் சொன்ன மாதிரி பொலஸ் போட்டு செஞ்சது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. உள்ளே தெரியாது, சாப்பிடும் போது டேஸ்ட்டு தெரியும். பச்சை மிளகாய், வெங்காயம், பொலஸ் எல்லாம் கலந்துருக்குது. இது வந்து சில்லி பேஸ்ட் கலந்து வெங்காயத்தில் சைனீஸ் சில்லி பேஸ்ட் ஜாம் இருக்குது. இது சிக்கன் குழம்பு இருக்குது. பட்டர் மாமை ம் அத்தையை கூப்பிடுங்க.
அண்ட் மாமைட்.
பொலஸ் வந்து ஏழைகளின் மட்டன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நிறைய பேர் இதெல்லாம் வாங்க முடியாத காய்கறிகள்லாம் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது அவங்க பலா மரத்துலேருந்து பறித்து இதை சமைச்சிடுவாங்க. ரொட்டிக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குது.
இப்போ அது மாத்திரம் இல்லாமல் இந்த பொலஸ் வந்து முத்துனா சமைக்க முடியாது. அது ஒரு ஸ்டேஜ்.
ஆமாம், நம்ம அது கரெக்டாக பார்த்து எடுக்கணும்.
அந்த பிஞ்சு ஸ்டேஜ்லேயே பறிக்கிறது. கொஞ்சம் முத்துனா கூட இந்த நார் வந்ததுன்னா சமைக்க முடியாது.
ம்
அது நார் இல்லாமல் தான் சமைக்கணும். அது
ம்
ப்ரீடாமினன்ட்லி அது வந்து தமிழ் மக்கள் சாப்பிட்ற சாப்பாடு கிடையாது. இது வந்து சிங்களீஸ் சாப்பிட்ற சாப்பாடு தான். ஏன்னா அவங்க தான் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ இப்போ வந்து தமிழ் மக்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் சாப்பிட்றாங்க.
அதாவது அவங்கள அளவுக்கு இல்லை, தமிழ் மக்களும் இப்போ ஓரளவுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரொட்டியில் போட்டு சாப்பிட்றதெல்லாம் ஃபுல்லாக அவங்க ப்ரிப்ரேஷன் தான் அது.
அப்படியா?
அது இப்போ ஏன்னா அது மெஜாரிட்டி தமிழ் இருக்கிற இடத்துல பலாமரம் கம்மி. ஏன்னா ஹட்டன் ஏரியா, அந்த நுவரெலியா ஏரியாலாம் பலாமரம் இல்லை.
ம்
அது குளிர் கூடுதலாக பலாமரம் அங்கே வராது. அப்புறம் மற்ற ஏரியால எல்லாம் எக்கச்சக்க பலாமரம் இருக்கும். அந்த சவுத்துல எல்லாம் போனால் எங்கள் வீட்டுக்கு வீடு பலாமரம் இருக்கும் அது.
ம் இங்கேயும் நிறைய வீட்டில் பலா மரம் இருக்கு.
அதனால அந்த ஆக்சஸும் ஜாஸ்தி அதுக்கு. ம்
இருக்கிற ஏரியா சென்ட்ரல் ப்ராவின்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம் மாத்தல.
குளிர் கிளைமேட்ல இருக்கிறதும் இருக்கும், ஹாட் கிளைமேட்ல இருக்கிறதும் இருக்கும்.
இல்லை அந்த அதான் அது என்னன்னா மாத்தளைக்குரிய
மாடரேட் கிளைமேட்.
மாடரேட் கிளைமேட் இது.
மாத்தளை வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ் ஸ்ரீலங்காலே. எல்லா ஸ்பைஸும் இருக்கும் அதில், இல்லாததே இருக்காது.
ம்
அதே மாதிரி பயிர்களும் நியாயமாக எல்லா பயிர்களும் இருக்கும்.
ஸோ நம்ம மாத்தளையில இருக்கோம்.
ம்
ஸோ இப்போ என்னெல்லாம் போட்டு சாப்பிட்ற நீ?
ரொட்டியும் இந்த சிக்கன் குழம்பு, இது வந்து அந்த சைனீஸ் சில்லி பேஸ்ட்டு போட்டு வெங்காயம்.
ம் சைனீஸ் சில்லி பேஸ்டா கட்ட சம்பளா?
ஆ இது போடுறேன். கத்த சாமான் கத்த சாமான்.
கட்ட சம்பல்.
அதை எடுத்த பாட்டில் வச்சுட்டேன். அப்போ இது இருந்துச்சு, மறந்துட்டேன்.
ம்
பொலஸ்காயை வந்து அதான் சின்ன பிளாக்காயை ஒத்த கொம்பு கெடான்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா அவ்வளோ அதில் சத்துகள்,
ம்
டேஸ்ட் டேஸ்ட் நியூட்ரிஷனும்
ம்
நியூட்ரிஷன் இருக்குது. அதை ஸ்பெஷல்லி எக்ஸ்பெக்டிங் மதர்ஸ் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ம்
கண்டிப்பாக பருப்பு இது கீரை கண்டிப்பாக எக்ஸ்பெக்டிங் மதர்ஸ் சாப்பிடணும். அந்த கறி மீன் சாப்பிட்ற சத்து முழுக்க அதில் இருக்குது,
புரோட்டீன்.
ம்
அவ்வளவும் இதில் இருக்குது. அதனால எப்போதும் நீங்கள் வந்து நீங்கள் பெரிய பெரிய கறி மீன் வாங்குற காசை செலவழிக்க வேண்டாம். இது உங்கள் வீடு பக்கத்தில், ஏன்னா இங்கே இலங்கையில் நிறைய வீட்டு ப வீட்டு பக்கங்களில் பலா மரம் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் காயை எடுத்து இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. அது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுறாங்க.
ம்
இப்போ இந்த ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்தோன்னா அந்த இது ஜாஸ்தி மால்நியூட்ரிஷன்
ம் ம்
வந்து இல்லை உணவு
கம்மி கம்மி ஜாஸ்தி இல்லை கம்மி.
ம்
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் ரீஜனை பார்த்தோன்னா ஸ்ரீலங்காவில் வந்து மால்நியூட்ரிஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்
அதுக்கு என்ன அட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னா இங்கே இருக்க நேச்சுரல் ஃபுட்ஸ் ஜாஸ்தி இங்கே. அது சாதாரண பார்த்தா ஒவ்வொரு வீட்லேயும் கீரை இருக்கும், இன்னும் பலாக்கா இருக்கும், மரவள்ளி கிழங்கு இருக்கும், அந்த குட்டுக்குறை கீரை சாப்பிடுவாங்க, அரைக்கீரை, அதெல்லாம் எக்கச்சக்கமாக கிடைக்கும்.
நெத்திலி நெத்திலி
அப்புறம் நெத்திலியும் இந்த டயட்டில் நிறைய சேர்ப்பாங்க இங்கே.
ம் கீரை நல்லா சாப்பிட்றாங்க.
ஸோ அதெல்லாம் ஆமாம், கீரை பயங்கரமாக சாப்பிடுவாங்க இங்கே.
அவங்க வெட்டுறதே ஒரு அழகு கீரை. அந்த அவ்வளோ மெல்லிசா
இதெல்லாம் இங்கே அதனால இங்கே மால் நியூட்ரிஷன் லெவல் வந்து கம்பேரிட்டிவ்லி ரொம்ப ஹை. நான் வந்து எக்ஸப்ஷன்னு சொல்ல மாட்டேன். இந்த ரீஜன் பார்த்தா அது வந்து ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா அது இதுக்கு பார்த்தோன்னா அந்த இந்த இங்கே அவைலபிலிட்டி அண்ட் தோட்டம் வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ், அடிக்கடி மழை பெய்யறதுனால கீரைலாம் தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்கும்.
இங்கே வந்து தோட்டம் அதிகமாக வச்சிருக்கிறாங்க ஒரு. இந்த காய் பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நாங்கள் இது வந்து வெள்ளரி பழம்னு நினச்சி வாங்கினோம். ஆனால் அது வேறு. பக்கத்தில் பாருங்கள் எப்படி இருக்குது.
இது கொடியாக தான் இருக்கும். இந்த பூசணி கொடி, அந்த இந்த ம் இந்த மாதிரி வெட்டி காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
வெள்ளரி கொடி மாதிரி.
தோல் வந்து ஹார்டா இருக்கப்பா, தட்டு சுண்டு வெள்ளரி தோல் மாதிரி.
இல்ல,
கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது.
அது முத்து முத்துனதுக்கு ஏற்ற இது இது
வெட்டி பார்க்குறேன். ஓகே, வெட்டுறேன்.
சாரா வித் கோடாலி, சாரா கோடாலி
ஆனால் சாஃப்டாக தான் இருக்குது. ஆ, அதே மாதிரி தான்.
வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கு.
அதேதான் வெள்ளரி தான்.
இந்த வாசனையும் அதே தான்,
காட்டு
வாசனையும் அதே மாதிரி தான் இருக்கு.
கரெக்டா அதுதான்.
ஆனா கடையில வந்து வேற பேர் சொன்னா அதுக்கு நம்ம ஞாபகம் இல்லை எனக்கு, என்ன பேர் சொன்னா
ஆ,
இப்ப என்ன செய்யறது இதை நம்ம?
ஞாபகம் இல்லை.
இப்போ இது என்ன பண்ணுவீங்க?
இது வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்னாங்க.
பால்.
சாம்பார், அது பால் சொதி, பால் சொதி வைக்கலாம்னாங்க.
அது வைக்கலாம்.
ம், இங்கே பாருங்க, தண்ணி காய்
இது வெள்ளரி தானே அது?
வெள்ளரி தான், தண்ணி கொட்டுது.
தான்.
விதை,
வாசமும் வெள்ளரி தான் இல்லை?
வாசனம் வாசனை அதே நல்லா இருக்குது.
அதாவது விதைய பாரு, விதைய பாரு,
அப்படியே கூட சாப்பிடலாமா? ம்,
லைட்டா வெட்டி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
விதைய பாரு.
வெட்டி சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஸ்லைஸ் ஸ்லைஸ் க்ளோஸ் ஆகட்டும், க்ளோஸ் ஆகட்டு.
அது அப்படி.
லைட்டாக கடிச்சு பாரு ஒரு துண்டு. நிறைய சாப்பிட கொஞ்சம் கடி.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம். அதே தண்ணி காய் தான்,
ஆனால் வெள்ளரிக்காய் இல்லை,
அதே டேஸ்ட் தான்.
அதே டேஸ்ட் தான். அப்போ வெள்ளரிக்காய் தான் அது.
லைட்டாக ஒரு கசப்பு மாதிரி.
ஆனா அந்த வாசனையில ஒரு கசப்பு இருக்கு
இல்லை, வெள்ளரிக்காயில ஒரு கசப்பு இருக்கும் தெரியுமா? அது சொல்லுவாங்க, வெள்ளரிக்காய் மேல பாம்பு ஏறி போச்சுன்னா அந்த வெள்ளரிக்காய் கசக்கும் அப்படின்வாங்க.
ம்,
அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கதை.
ஆமா, அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கதை இருக்கு.
ஆனா இது அப்படி இல்லை, இது நேச்சுரலாவே இது கசப்பு இருக்கு. ஐயோ பயப்படாங்க.
பாம்பு கடிச்சா இல்லம்மா, நீ ஏன் அப்படி பாக்குற?
இல்லை, பாம்பு ஏறினாலே பிடிக்காதே.
பாம்பு ஏறி அந்த சைடு போச்சு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்ற. அதெல்லாம் முந்தைய காலத்து கதை. சின்ன வயசுல வந்து நான் அந்த சம்மர்ல இந்தியாவில வெள்ளரிக்காய் வித்துட்டு வருவாங்கல்ல, அப்ப அவங்க வந்து ஒரு காய் கசக்கும்.
ம்,
அப்ப சொல்லுவோம், என்ன காய் கசக்குன்னு சொன்னா அந்த விற்கிறவங்க சொல்லுவாங்க, இது எனக்கு வேணாம், எனக்கு சளி பிடிச்சிருக்கு எனக்கு, சரியா?
சும்மா கடிச்சுக்கோ.
அதுதான் வெள்ளரிக்காய் தான்.
வெள்ளரிக்காய் அது என்னமோ ஒரு இந்த கலர்ல வந்துருக்கு வித்தியாசம்.
ம், அப்ப சொதி வச்சு விட்டுருங்க, பால் சொதி.
அது இவ்வளோ நமக்கு கூட இவ்வளோ சொதி சாப்பிட முடியுமா நமக்கு?
ம்.
கொஞ்சம் அந்த கால்வாசி இருந்தாலே போதும் நமக்கு.
பாதி செஞ்சுட்டு பாதி வைங்க, இல்லை தூக்கி போடுங்க, யாராவது கொடுங்க.
யாருக்காவது கொடுப்போம், சமைப்பாங்க, அவங்களாவது சமைப்பாங்க
ம்.
இது சும்மா சாலட் மாதிரி கூட செஞ்சுக்கலாம்,
தானே.
அந்த அவ இப்போ சொதி வைங்க, சொதி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா மோர் குழம்புலாம் செய்யலாம்.
அது
ம்,
அந்த பால் கொஞ்சம் ஊற்றி சொதி வைப்போம், அது மாதிரி அந்த கொஞ்சம் மாற்றி போட்டு பார்ப்போம்.
ஆ, எனக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை மாசியில் அவ்வளோ.
வேணாமா?
ஓகே, அன்னைக்கு கடைக்கு போனப்போ வேர்க்கடலை வாங்கணும். சும்மா இதை வந்து வேக வச்சு சாந்தத்தில் சாப்பிடுவோம், இல்லைன்னா வறுத்து சாப்பிடுவோம். அதுக்காக வாங்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய
ஜம்பு பீனஸ் மாதிரி இருக்குல்ல அந்த.
கிடைச்சிது. இப்போ இதை கொஞ்சம் விதைச்சி பார்க்கலான்னு ஒரு பிளான்.
ம்.
இருக்கிறதுலே நல்லா பெரிய சைஸ் எடுக்கிறேன்.
நீங்க என்னைக்கு தான் கத்துப்பீங்கன்னு தெரியல.
அம்மா கடையில் வச்சு இதான் கேக்கு.
ம்
ஒரு விதைய வந்து நீங்க எஃப் ஒன் சீடா இல்லாட்டினா நீங்க என்னதான் காய் பெருசா இருந்தாலோ அது தீய வந்து திருப்பி வச்சாலோ அதே சாப்பா அதே சைஸ் அதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
வராது.
இது செகண்ட் ஜெனரேஷன் ஆயிருது. இது
செகண்ட் ஜெனரேஷன் இருந்தாலும் என்ன பரவாயில்ல, நாங்க வீட்டுக்கு சாப்பிடறதானப்பா.
அது வந்து நீ இதே இது எதிர்பார்த்துட்டு வச்சீங்கன்னா வராதுன்ற அதுதான் நான் சொல்றேன் உங்ககிட்ட.
வாங்க நம்ம அகத்திக்கீரை எடுக்க போகிறோம். நான் இன்னைக்கு அகத்திக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். இன்னைக்கு திங்கக்கிழமை தானே, அகத்திக்கீரை செய்யலாம். செவ்வாய் வெள்ளி தான் செய்ய போகிறோம் நாங்கள். இன்னைக்கு செய்யலாம். கொஞ்சம் மரம் உயரமா போயிடுச்சு, ஒரு குச்சி போட்டு தான் இழுத்து எடுக்கணும்.
இப்ப எப்படி துளி துளி எடுப்பாப்பா.
இருங்க, ஒரு குச்சி தேடி எடுத்துட்டு வரேன். இப்போ எடுத்து கொடுத்துட்டாங்கப்பா, நான் பறிச்சுட்டு போயிடலாம். நிறைய பேர் அகத்திக்கீரை கேட்குறாங்க வந்து. நம்ம கிட்ட ஒரு மரம் இருக்குது, அவங்க வீட்டுல வளர மாட்டேங்குதா, மழை அதிகமா அந்த சைட்லாம் கொஞ்சம் பள்ளமா இருக்கிறதுனால. நமக்கு இன்னும் வளருது, அதனால இங்க கேக்குறாங்க வந்து. டாக்டர்லாம் அகத்திக்கீரை சாப்பிட சொல்றாங்களே, வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கெல்லாம். அதுக்காக வந்து அகத்திக்கீரை கொஞ்சம் எடுத்துக்கிறோம்னு சொல்றாங்க. அதுக்காக அகத்திக்கீரை கேட்டு வராங்க. இப்ப நாங்க வந்து என்ன பண்ண போறோம், இன்னொரு மரம் தேடி வைக்க போறோம். இது வந்து பசுமாட்டுக்கெல்லாம் கோயில்ல எல்லாம் தருவாங்க இந்தியால. ஆனா நம்ம
இப்ப நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியால வந்து இது வீட்டுல வளர்க்க மாட்டாங்க. அது உண்மையா? அது
தெரியலையே, நான் கேள்விப்பட்டதில்ல. பொதுவாக அகத்திக்கீரை கடையில எல்லாம் விற்க மாட்டாங்க அவ்வளவா. இந்த மாட்டுக்கு தான் தருவாங்க, பசுமாடுக்கு.
ஆடுக்கும் கொடுப்பாங்க, ஆட்டுக்கும் கொடுப்பாங்க.
ஆடுக்கும் கொடுப்பாங்க. சமைக்கிறது எனக்கு அவ்வளோவா, நான்லாம் வீட்டில் இருக்கும்போது சமைச்சது இல்லை, மற்ற கீரை தான் சமைச்சிருக்கிறோம். இந்த ஸ்ரீலங்கால வந்து தான் நான் அகத்திக்கீரையே சாப்பிட்டேன். சென்னையில எனக்கு பழக்கம் இல்லை, மற்ற சவுத் சைட்லாம் சாப்பிடுவாங்களான்னு தெரியாது, தெரிஞ்சா சொல்லுங்க.
ம்.
இப்போ இது நம்ம மரத்துல இருந்து எடுத்த இது தானே
இந்த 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 இந்த
இது? ஆ ராலாமி என்னது என்னது இது? வெட்டுங்க. யாருக்கு குடிக்கிறது? என்னங்க அத்தை? குடிக்க போறது இல்லை யாரும், அப்போ அப்படியே வைங்க, நாளைக்கு குடிப்பாங்க.
வச்சிடவா? இப்படி வெட்டு வைப்போமா?
ஆஹா, இது என்ன ராலாமி சிங்களத்தில் இது பேர் என்ன?
குரும்பா.
குறும்பாவா சொல்வீங்க?
ஓ மில்லி குரும்பா.
ஆ சரி சரி, ஆ ஓகே. உள்ளே வச்சிடுறீங்களா? என்ன தேவிகா அது?
இளநீ தேங்காய்.
இளநியும் அந்த வழுக்க. ஓகே கொடுங்க போய். ம் நம்ம அன்னைக்கு பெருமாள் எங்க தேவிகா?
பெருமாள் அங்கே இருக்காமா?
குடிங்க, நல்லா இருக்குதா?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த மரத்துது நம்ம பின்னாடி இந்த மரம் நேற்று எடுத்தது.
நேற்று எடுத்தது.
ம் வெயிலுக்கு நல்லா இருக்கும் குளு குளுன்னு.
இது வந்து பால் சொதியை
ம்
அந்த வாங்கிட்டு வந்த காய் மார்க்கெட்லேருந்து
ஆமாம், மார்க்கெட்டில்
எல்லாத்தையும் வெட்டி போட்டு தேங்காய் பாலை ஊற்றிடணும். இந்த காய் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
ம்
இது நம்ம நாட்டு தக்காளி நல்லா பழுத்திருக்குது. வேக போட்டுடணும்.
ம்
உப்பு போடுறாங்க. ம் கீரையை கட் பண்ணி தான் எடுக்கணுமா?
ம்.
இங்கே பாருங்கள், எடுத்த கீரையை பொடி பொடியாக நறுக்கிடுறாங்க தேவிகா. ஏன் தேவிகா அந்த கீரையை பொடி பொடியாக வெட்டுறீங்க?
நம்ம பெருசாக போட்டோமாமா வயிற்றுல போய் சொருகிக்கிடுவோம். ஒட்டிக்கும் ஒட்டிக்கும் வயிற்றால போகும்.
ஒட்டிக்கும்ல, அப்புறம் வயிற்றால போகும்.
அதனால்
வெட்டிட்டா இது அப்படியே மென்று சாப்பிட்றலாம், கரைஞ்சி போயிடும்.
ஆ அதனால தான் மெலிசாக வச்சுருக்கோம்.
கடையிலேருந்து டோஃபு வாங்கிட்டு வந்தால் இன்றைக்கி செய்ய போகிறேன். சாம்பார் கொதிக்குது ஸ்டவ்வில், சவ் சவ் போட்ட சாம்பார். இது வந்து அகத்திக்கீரை பொரியல். இது செஞ்சாச்சு பாருங்கள். இந்த டோஃபு சோயா பீன்ஸ் அந்த மில்கில் செய்கிறது, பன்னீர் மாதிரியே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. கடையில் வாங்கிட்டு வந்தோம், டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இன்றைக்கி இட்லிக்கு போட்டாச்சு, கிரைண்டரில் அரைச்சிட்ருக்குது. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வர போகிறாங்க செவன்த் அன்னைக்கு, அதனால தான். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொழும்புக்கு போகிறதா இருந்துச்சு, அதனால் நான் ட்ரெஸ்ஸெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணியாச்சு. கடைசியில் பார்த்தா கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு, கோல்டு ஃபீவர். அதனால் போக ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ட்ராவல் பண்ண, உடம்பெல்லாம் வலிக்குதுன்னாங்க. அதனால் போகல. திரும்பி பேக்கில் இருந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். டேப்லெட் கொடுத்தாச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா ஒரு வாட்டி ஸ்டோன் வந்து நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன், அதுலேருந்து எனக்கு பயம். தண்ணி குடிக்காமல் இருக்கவே மாட்டேன். அந்த ஜக்கு ஃபுல்லாக எப்படியாவது குடித்து முடிச்சிடுவேன். வெயில் அடிக்குது பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நாள் மழை பெய்யலனா கூட இப்படி ஆயிடுது. ஆனால் இந்த வாட்டி வெயில் அதிகமாக தான் இருக்குது. நேற்று எடுத்த சோளம் அப்புறம் கடையில் வாங்கின வேர்க்கடலை எல்லாம் காயுது, வெயில் அதில் படலை. பறவைங்க எல்லாம் இரை தேடிட்டு கிச்சு கிச்சு கிச்சின்னு கத்திட்டு இருக்குது. நல்ல மழை வந்துருச்சு.
கதவு திறந்து பார்ப்போம். இங்க பாருங்க, இது கீழே படிக்கு கீழே.
வீட்டை சுற்றி பார்க்கலாம், நாலு பக்கமும் மழை எப்படி பெய்யுதுன்னு. இது முன் வாசல். காலையிலேருந்தே ஒரு மாதிரி இருட்டிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் வெளிச்சமாயிடுச்சு. திடீர்னு பார்த்தா மழை வந்துச்சு. பயங்கர இடி மின்னல் மழை.
ராக்ஸி பாருங்க, மழைக்கு இடிக்கு பயந்துட்டு வீட்டுக்குள்ள வந்து உக்காந்துச்சு.
இது வந்து வீட்லேயே மண் இல்லாமல் வெறும் சட்டியில் உப்பு போட்டு வறுத்த வேர்க்கடலை. காலைல காட்டினாங்க பார்த்தீங்களா வேர்க்கடலை, எங்கள் Missus Missus Saral Jacob estate life அவங்க வந்து காலைல காட்டினாங்க. அது நைஸாக கொஞ்சம் ஆட்டையை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
வீட்டை சுற்றி மழை எப்படி பெய்யுதுன்னு காமிச்சாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all.